பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வாரத்தினுடைய கடைசி பகுதியில நாம் வந்திருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிற வார்த்தை அது சங்கீதம் அதிகாரம் 118வது சங்கீதத்துல 23வது வசனம். அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அது கர்த்தராலே ஆயிற்று. எது, எந்த காரியம் கர்த்தராலே ஆயிற்று? எல்லா காரியம். உங்களை வேண்டாம்னு ஒதுக்கி இருந்தாங்கனாலும் உங்களை ஒதுக்கினவங்க கண்ணு முன்னாடி ஆண்டவர் உங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். அது கர்த்தராலே ஆயிற்று. உங்களை புறம் பேசுகிறவர்கள் முன்னாலே கர்த்தர் உங்களை சீர்படுத்தி வைத்திருக்கிறார். அது கர்த்தராலே ஆயிற்று. நாம் அழிந்து போய்விடுவோம் என்ற சிந்தனையோடு உள்ள மக்கள் மத்தியிலே ஆண்டவர் நம்மளை மென்மேலும் உயர்த்தி ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். அது கர்த்தராலே ஆயிற்று. சங்கீதத்தில் அவர் அதோடு நிப்பாட்டி விடவில்லை. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. ஆமா ஆண்டவரே ஏசப்பா, எங்களை எல்லாரும் ஒதுக்குனாங்க ஏசப்பா, நாங்க அழிந்து போய்விட நினைச்சோம். ஆனா எங்களை நீங்க உயர்த்தினீங்க ஏசப்பா, எங்களை நீங்க உயர்த்தினீங்க ஏசப்பா, எங்களை நீங்க பாதுகாத்தீங்க, எங்களை போஷிச்சீங்க, எங்களை வழி நடத்தினீங்க. அது எங்களுடைய கண்களுக்கு அது ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொல்லி எல்லாரும் சொல்றோம். உண்மைதானே? ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எதுனாலனா அது கர்த்தராலே ஆயிற்று, கர்த்தராலே ஆயிற்று. முன்னாடி வசனத்தை பாத்தீங்கன்னா, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று, மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. எல்லாரும் ஒதுக்கின உங்களை ஆண்டவர் தலைக்கல்லாக பயன்படுத்த அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். அது கர்த்தராலே ஆயிற்று. மனுஷங்க யாராலையும் நம்மளை கைதூக்கி விட்டு விட முடியாது. மனுஷங்க யாராலையும் நமக்கு விடுதலை அளித்து விட முடியாது. மனுஷங்க யாராலையும் சந்தோஷங்களையும் கொடுத்து விட முடியாது. நிறைவான சந்தோஷம், நித்திய மகிழ்ச்சி, நித்திய சமாதானம் அது ஆண்டவரால் மட்டும்தான் தர முடியும். அதனால நீங்க எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. என்னை எல்லாரும் ஒதுக்குறாங்க, என்னை எல்லாரும் வேண்டாம்னு சொல்றாங்க, நீ எதுக்குப்பா இந்த இடத்துக்கு வர்ற, நீங்க இங்கிருந்து போ என்று சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க எப்பயும் கவலைப்படாதீங்க. வேண்டான்னு ஒதுக்குறாங்களா, ஆண்டவர் உங்களை மூளைக்கல்லாக அந்த இடத்துல உங்களை மறுபடியுமாக நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறார் அவர். ஏனென்று சொன்னால் அது கர்த்தராலே ஆகக்கூடிய காரியம். அது நம்முடைய கண்களுக்கு அது ஆச்சரியமா தான் இருக்கும். நீங்க சொல்லுவீங்க, ஆம், எல்லாரும் என்ன ஒதுக்குனாங்க, ஆனா பாருங்க இந்த இடத்துல கர்த்தர் என்னை மகிமையாய் நிறுத்தி இருக்கிறார் என்று சொல்லி.
எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? அப்படி உங்களை நிறுத்துவார். கவலைப்படாதீங்க. எந்த சூழ்நிலையிலையும் என்னை கைவிட்டு விட்டாரோ என்று சொல்லி ஏங்கிறாதீங்க. அவர் கைவிடாத தேவன். நீங்க அவரை நம்பி பாருங்க, உங்களை அவர் கைவிடவே மாட்டார். மறுபடியும் உங்கள் நிலையில உங்களை நிறுத்தி எல்லார் கண்களும் ஆச்சரியப்படத்தக்கதாக நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கிற அன்பு தகப்பனே ஏசப்பா, அது உம்மாலே ஆயிற்று. ஆமாண்டவரே, இந்த உலகத்தில் எல்லாரும் எங்களை வெறுத்தாலும் நீர் எங்களை நேசிக்கின்ற தேவனாய் இருக்கிறீர். பாவத்தை வெறுக்கிறீர், பாவிகளை நீர் நேசிக்கிறீர் ஆண்டவரே. ஆமாண்டவரே, எல்லாரும் எங்களை வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவரே எங்களை ஒதுக்கி வைத்தாலும் எங்களை மறுபடியுமாக உயர்த்துகிறீர். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, நாங்க கொடுத்து வைத்த பிள்ளைகள் ஐயா, நம்பணும் ஆண்டவரே. எங்க கண்களுக்கு ஆச்சரியமான காரியங்களை செய்றீங்க, நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை எடுத்து பயன்படுத்துங்கப்பா. ஆமாண்டவரே, இந்த வேளையிலையும் கூட நான் ஒதுக்கப்பட்ட பிள்ளையா இருக்கிறேன், வெறுக்கப்பட்ட பிள்ளையா இருக்கிறேன், என்னை யாரும் தேடுவார் இல்லை, நான் அழிந்து போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறேன், தேவன் என்னை எடுத்து பயன்படுத்துவார் என்று சொல்லி ஏக்கத்தோட நினைத்திருந்தார்கள் என்று சொல்லி சொன்னால் அந்த பிள்ளையை நீங்க எடுத்து பயன்படுத்துங்கப்பா. அந்த பிள்ளை கண்கள் காணட்டும், அது ஆச்சரியமா இருக்கட்டும் ஏசப்பா. அது உம்மாலே ஆகும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அந்த பிள்ளை மனதிலே அந்த விசுவாசத்தை நீங்க தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.